வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கோழிக்கால் வறுத்து எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து கிரேவி மாதிரியும் பண்ணலாங்க. அந்த கிரேவி இல்லாமல் நல்லா அப்படியே ஒரு மாதிரி சுக்கா மாதிரியும் பண்ணி பா சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோழிக்கால் வந்து ஒரு அரை கிலோ, அரை கிலோனா குறைஞ்சது ஒரு பன்னெண்டு துண்டு அது வரும், பத்து பன்னெண்டு துண்டு வரும். அதை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி நெகதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒன்று நறுக்குனது, தக்காளி ஒன்று நறுக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், எலுமிச்சஞ்சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு நம்ம தேவையான அளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக லாஸ்ட்டாக மேலே போடுறதுக்கு எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. இதை முதல்ல கோழிக்கால் நம்ம கழுவி மேரினேட் பண்ணிக்கலாம். அப்படின்னா கோழிக்காலை போட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கோழிக்கால் கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், எலுமிச்சஞ்சாறு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வைங்க, எண்ணெய் ஊற்றிடுங்க. நம்ம ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா ஒரு மாதிரி மேஷாக வந்துடும் பார்த்தீங்களா, கொத்த கொத்தன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கோழிக்காலை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இந்த மூடி வச்ச சூட்லேயேன்னு நல்லா கோழிக்கால் வேக ஆரம்பிச்சிடும். திருப்பி ஒரு ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளறி விடுங்க. திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எடுத்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அப்படியே சுண்ட வருங்க. பார்க்குறதுக்கே உங்களுக்கே சாப்பிடணும் போல் இருக்கும். ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அது மேலேயே கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் எலுமிச்சை சாறு தூவி நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா வெங்காயத்தாள் மேலே கட் பண்ணி போட்டு பெரட்டி விட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்ம சிக்கன், நாட்டுக்கோழி கறி, மட்டன் கறினேன்னு சுக்கா மாதிரி கிரேவி பண்ணிலாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கா கோழி காலை வந்து அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வெளிநாட்டிலலாம் அதான் சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you friends.